வணக்கம் தோழர்களே. நீங்க பார்த்த இந்த காட்சி எங்க இருக்குது? என்ன நிகழ்ந்தது? ஏன் இத்தனை பெண்கள் கதறாங்க? இத்தனை குழந்தைங்க ஏன் அழுகுறாங்க? அதுதானே உங்க கேள்வி. ஏனென்றால் ராமர் கோயிலுக்கான பாதை அழகா இருக்கணும், பெருசா இருக்கணும், ராமர் கோயிலுக்கு வர்றவங்க எல்லாரும் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து ரசிக்கணும் அப்படின்றதுக்காக சாதாரண ஏழை எளிய மக்களினுடைய கடைகளும் வீடுகளும் அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்கு. எந்த அறிவிப்பும் இல்லாமல் அவர்களுடைய வீடுகள் சேதப்படுத்தப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டு தெருவுக்கு அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். அதனாலதான் அந்த அழுகை, அதனாலதான் அந்த கதறல். இன்னொரு பக்கம் நீங்க பாருங்க, இதே ராமர் கோயிலை ஒட்டி 5 ஸ்டார் வசதிகளோடு பெரும் பணக்காரர்களுக்கான குடியிருப்புகள், வீடுகளை மும்பையை சேர்ந்த ஒரு கட்டுமான நிறுவனம் கட்ட ஆரம்பித்திருக்கு. கிட்டத்தட்ட 2028 அதை முடிச்சிருவாங்க, அந்த வீடுகள் கட்டி முடிச்சிருவாங்க 5 ஸ்டார் வசதியோட. இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு புரியுதா? இந்துக்களை காப்பதற்கே நாங்கள் வந்திருக்கிறோம், நாங்கள் இந்துக்களின் காவலர்கள், நாங்கள் இந்துக்களினுடைய தலைவர்கள், எங்கள் கட்சி தான் இந்துக்களை பாதுகாக்கிறதுன்னு உருட்டுறான்ல. கொஞ்சமாவது அவனுக்கு நியாயம் தர்மம் தெரியுதா? ஏழை எளிய மக்களை அடிச்சு தெருவுக்கு பத்திட்டு அவன் கடையை சொல்லாம கில்லாம உடைச்சு பொருளெல்லாம் சேதப்படுத்தி தூக்கி எறிஞ்சிட்டு வீடு வாசல் ஏதுமே இல்லாம ரோட்ல நிக்க வச்சுட்டு அழுகிற அத்தனை பேர் இந்துக்கள் தானே. அப்ப யார் இந்துக்களினுடைய காவலர்கள் சொல்லுங்க? இந்த சங்கிகளை நம்பிதானே ஓட்டு போட்டீங்க வடக்க. இன்னைக்கு பாத்தீங்கல்ல, இந்துக்களை நாசப்படுத்தி இந்துக்களை அழிச்சு ஒழிச்சுட்டு பணக்கார இந்துக்களுக்கு பால்கனி வச்சு வீடு கட்டி கொடுத்துட்டு ஏழைகளை தெருவில் நிறுத்துவதுதான் பிஜேபி. அதான் அந்த பையன் பக்காவா பேசுறான், சின்ன பையன், அவன் 13 வயசு, அடிச்சுன்னு இருக்கிறான். கோயிலுக்கு போறியா பள்ளிக்கூடத்துக்கு போறியா? நான் பள்ளிக்கூடத்தாங்க போவேன். ஏன் கோயிலுக்கு போனா என்ன ஆகும்? நாளைக்கு படிக்காம உட்காந்து 2 ரூபாய்க்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கணுங்க. நொறுக்கிட்டு போறான் ஒட்டாங்கையில. வாரணாசியில இவரு நம்ம 56 இன்ச் மோடி அவர்களுடைய தொகுதியில இருக்கிற ஒரு சின்ன பையன், 13 வயசு பையன், பட்டியலினத்தை சேர்ந்த குழந்தை, அடிச்சு நொட்டாங்க தட்டிட்டு போறான். டே, எங்க ஊர்ல கோயிலே கிடையாதுடா, நாங்க படிப்போம், படிச்சுட்டு பெரிய ஆளா வருவோம் அப்படின்னு அடிச்சு சொல்றான். இதுதான் தீர்வு நண்பர்களே, இதுதான் தீர்வு. என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? இந்த கோயில 1500 கோயிலை கட்டினாங்க. 500 ஆண்டு கால கனவை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம். ஓகே, நிறைவேற்றுங்க, யாருக்கும் பிரச்சனை இல்லை, சந்தோஷமா கொண்டாடிக்கங்க.
அடுத்தவன் கண்ணீருக்கெல்லாம் உங்களுக்கு அர்த்தமே புரியாது. ஆனா இந்த கோயிலுக்காக ராமர் பாதை அப்படின்னு நீண்ட பாதை அமைச்சிருக்காங்க. 14 கிலோமீட்டருக்கு ஒரு பாதை அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி ராமர் பாதைன்னு சொல்லிட்டு இந்த ஊரின் 4 புறங்களிலிருந்தும் அந்த கோயிலுக்கு வந்து சேருவதற்கு ரோடு போடப்பட்டிருக்கு. உங்களுக்கு புரியுதா? நடுவுல கோயில் இருக்கு, 4 புறத்துல இருந்து வர முடியும் கோயிலுக்கு. அதுக்கு கோயிலுக்கு வரணும்னா அந்த பாதைகள் பெருசாக்கப்பட்டிருக்கு. அப்ப பாதைகள் பெருசாக்கணும் என்ன பண்ணணும்? இருக்கிற கடைகளையும் வீடுகளையும் இடிக்கணும். புரியுதுங்களா? ராமர் கோயிலை ஆடம்பரமா காட்டணுன்றதுக்காக அன்றாடம் காய்ச்சிகளினுடைய கடைகளும் வீடுகளும் நொறுக்கப்பட்டிருக்கு. அதுதான் இங்க நடந்திருக்கு. இந்துக்களை துரத்தி அடிச்சிருக்கிறாங்க, இந்து கோயில்களை இடிச்சிருக்கிறாங்க, பள்ளி வாசல்களை இடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு தான் ராமரை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம கேள்வி வரும்ல, சாதாரண மக்களை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு தெருவில் விட்டுருக்கியேன்னு கேள்வி வரும்ல நமக்கு. என்ன தெரியுமா நடந்திருக்கு? ராத்திரியோட ராத்திரியா போய் அடிச்சிருக்காங்க கடைகளை. கௌசல்யான்னு ஒரு அம்மா பேட்டி கொடுக்குறாங்க. ராத்திரியோட ராத்திரியா போயிருக்கிறாங்க. முன்னாடி அறிவிக்கல, ஒரு நோட்டீஸ் கொடுக்கல, எந்த தகவலும் தெரிவிக்கல. அந்த அம்மா என்ன சொல்றாங்க தெரியுமா? தகவல் தெரிஞ்சிருந்தா கடைக்குள்ள இருந்த பொருள்களை காப்பாத்தி வித்திருந்தா கூட 10 ரூபா கையில தேத்திருப்போங்க. எதுவுமே இல்லை, மொத்தமா அடிச்சு வலிச்சு எடுத்துட்டு போயிட்டாங்க. காலையில வந்து பாக்குறோம் கடையே இல்லைங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. ராத்திரி நம்பிக்கையோட வியாபாரத்தை முடிச்சு பூட்டிட்டு போனவங்களுக்கு காலையில தரையே இல்லை, தரமட்டமா இருக்கு. 20 வருஷம் 25 வருஷம் அங்க இந்துக்கள் கடை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க, அங்க இஸ்லாமியர்கள் கடை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. 20 வருஷம் 25 வருஷம். அங்க என்ன தெரியுமா நடந்திருக்கு? 1110 கடைகள் வரிசையா இருந்த கடை பூரா இடிச்சிட்டாங்க. ஆயிரக்கணக்கான வீடுகள் முடிச்சு விட்டாங்க. 30 இந்து கோயில்களை இடிச்சிருக்கிறாங்க, 12 மசூதிகளை இடிச்சிருக்கிறாங்க. தெரியுதுங்களா? ராமரை வச்சு அரசியல் பண்ணணும், ராமரை வச்சு ஓட்டு வாங்கணும். ஏன்னா இது வரைக்கும் எதுவுமே மக்களுக்கு அவங்க செய்யல. செஞ்சதை சொல்லி ஓட்டு வாங்குறதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை. நாட்டை நாசமாக்கி நடுத்தருவுல நிப்பாட்டி இருக்கிறாங்க. மக்கள் நிம்மதி இல்லாம வாழ்வாதாரத்தை இழந்து நிக்கிறாங்க. அப்ப இந்த மக்கள்கிட்ட போய் நான் இதெல்லாம் செஞ்சேன்னா திரும்ப அடிச்சு அனுப்பி விடுவாங்க. அப்ப என்ன தெரியுமா பண்றாங்க? இந்து கோயில்களை இடிச்சு, 30 இந்து கோயில்களை இடிச்சு இந்த ராமருக்கு பாதை கட்டியிருக்கான். இப்ப நான் என்ன கேட்கிறேன், அந்த கோயில் இருக்கிற சாமிக்கு, அந்த கோயிலை வழிபடுறவனுக்கு உணர்வு இருக்காதா? ஏற்கனவே தான் அங்க பாபர் மசூதி இடிச்சிட்டு கோயில் கட்டின 12 மசூதி. ஒரு ராமர் கோயிலுக்காக எத்தனாயிரம் பேரு கண்ணீரும் கம்பளையுமாக தெருவில் நிறுத்தப்பட்டிருக்கிறாங்க. நீங்க பார்த்த அந்த வீடியோல குழந்தைங்களும் பெரியவங்களும் எப்படி அழுகுறாங்க. இந்த பிரச்சனை வந்த பிறகு என்ன பண்ணுது இந்த மோடி அரசு? எல்லாருக்கும் வந்து நாங்க வீடு கடை கட்டி கொடுத்துறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு வெளியே ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி 214 கடைகளை கட்டியிருக்கிறாங்க. இந்த கடைகளை கட்டின ஊருக்கும் இந்த ஏரியாவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதெல்லாம் கடை பூரா சும்மா கிடக்கு. ஏன்னா வியாபாரம் விற்கிற இடத்துல தானே கடை போட முடியும். கடை கிடச்சிருக்குன்னு ஒரு இடத்துல கடை போட முடியுமா? கொஞ்சமாவது அறிவு வேணாமா?
ஆக அந்த கடைகளுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு கேளுங்க. ஒரு கடைக்கு 20 லட்சம் 25 லட்சம் கேட்கறான். இந்த கடையை இடிச்சு போட்டான், ஆளுக்கு 50,000 1 லட்சம் கொடுத்தான். இந்த கடையப்புறம் இடிச்சு காலி பண்ணி 25 வருஷ வாழ்க்கையை முடிச்சு விட்டானுங்க. இந்துக்களை பூரா நடுத்தரு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா புது கடையில கொடுக்கணும்னா 20 லட்சம் கொடுன்னு கேட்கறான், 25 லட்சம் கொடுன்னு கேட்கறான். எங்க போவாங்க? தெருவுல கடை வச்சிருந்தவங்க இன்னைக்கு அவங்க கண்ணீரோட தெருவுல நிக்கிறாங்க. வியாபாரம் கிடையாது, பொழப்பு கிடையாது, சோறு கிடையாது, தண்ணி கிடையாது, தெருவுல நிக்கிறாங்க அங்க இருக்கிற இந்துக்கள். ராமர் கோயிலை வாச்சு வேணா நீங்க வேணா பல்ல காட்டிக்கிட்டு போய் சொல்லலாம், ஆனா அந்த மக்கள் தெருவுல நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ராமர் கோயிலை ஒட்டி இருக்கிற பகுதி, ஹிந்தியில சூப்பர் ஸ்டார் இருக்கார்ல அமிதாப் பச்சன், அவரு ராமர் கோயில் ஒட்டியே வீடு கட்டுறதுக்கு பணம் கொடுத்திருக்காரு. ஒரு மும்பையை சேர்ந்த கட்டுமான நிறுவனம் அங்க வீடு கட்டுது ராமர் கோயிலுக்கு அருகாமையில. அது 5 ஸ்டார் வசதி இருக்கிற வீடுகளாம், அப்படி இருக்குமோ அந்த வீடு. அதுல வந்து 10,000 சதுர அடி வீடு அமிதாப் பச்சனு கட்ட போறாங்க 15 கோடிக்கு. இன்னைக்கு ரஜினி பேசிட்டு இருக்காராம், ரஜினி கிட்ட அந்த நிறுவனம் பேசிட்டு இருக்காங்களாம், உங்களுக்கும் அந்த வீடு இது பண்ணிடலாம் அப்படின்னு. இப்ப இந்தியாவில் இருக்கிற பெரும் பணக்காரர்களுக்கு அந்த வீடு கட்ட போறான். புரியுதுங்களா? அவங்களும் இந்து தான், ஆனா பணக்கார இந்து. இந்த தெருவில் நிறுத்தப்பட்டிருக்கவங்களும் இந்து தான், ஆனா ஏழை இந்து. ஏழை இந்துக்கு சோறே அந்த கடையில தான் கிடைக்கும். அந்த கடையை இடிச்சு காலி பண்ணி அவங்கள தெருவை விட்டு அப்புறப்படுத்தி ஊருக்கு வெளியே எரிஞ்சிட்டாங்க. கடையும் கிடையாது, வாழ்க்கையும் கிடையாது இன்னைக்கு. ஆனா பணக்காரன்ல பல கோடி ரூபாய் பையில வச்சிருக்கான்ல, கோயிலை ஒட்டியே ஏன் கோயிலுக்குள்ளேயே 5 ஸ்டார் ஹோட்டல் கட்டி கொடுப்பான்ப்பா. ஆனா பணக்காரனுக்கெல்லாம் சாமியே கருவறையை விட்டு கூட வெளியே வந்து உட்காருப்பா, நீங்க இருங்கப்பா அப்படின்னு. என்ன அயோக்கியத்தனம்! பணக்காரர்களுக்கு வீடு வேணும், ஏழைங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிப்பானுங்க. இந்த இடத்துலதான் பழைய வீடியோ ஒண்ணு வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒரு வாரணாசி குழந்தைகிட்ட ஒரு பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்க, பழைய வீடியோ அது, அது இன்னைக்கு வைரல் ஆயிட்டு இருக்கு. ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு வைரல் ஆகுது. ஏன்? அந்த பையனை பார்த்துட்டு நீ கோயிலுக்கு போகலையான்னு கேட்குறாரு. இல்லை, நான் ஸ்கூலுக்கு போகிறேன். ஏன் கோயிலுக்கு போனால் தானே புத்தி வரும், கோயிலுக்கு போனால் தானே நமக்கு நல்லா அருளும் கிடைக்கும். அப்படிலாம் இல்லை, படித்தா எல்லாம் கிடைச்சிரும். அடிக்கிறான். 13 வயசு சின்ன குழந்தை, அடிச்சு நொட்டாங்கில தட்டுறான். நீ படிச்சு பெரியவனாகி என்ன ஆக போற? IAS ஆக போறேன், குரூப் தேர்வுகள் எழுத போறேன், UPSC எழுத போறேன். அவ்வளோ பேசுறான் 13 வயசுல அந்த சின்ன குழந்தை. அப்புறம் கோயிலுக்கு போய் வணங்கினா தானே உனக்கு ஆசீர்வாதம்லாம் கிடைக்கும். தேவையே கிடையாது. எங்கள் அம்மா அப்பாவை கும்பிட்டுக்கிறேன், எங்கள் வாத்தியாரை கும்பிட்டுக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. எங்கள் ஊரில் கோயிலே கிடையாது. நாங்கள் சாமியை கும்பிட்றதால படிக்கிறதான் பெருசாக பார்ப்போம். நீ கோயிலுக்கு போனால் தானே எல்லாம் நடக்கும். அம்பேத்கரை மாத்திரம் பேசிக்கிட்டு அம்பேத்கரை கொண்டாடுற, கோயில் ராமரை கொண்டாட மாட்டியா அப்படின்னு பத்திரிக்கையாளர் கேட்கிறாரு. என்னவா அம்பேத்கரை கொண்டாடுற, ராமரை கொண்டாட மாட்டியா, ராமரை கும்பிட மாட்டியா அப்படின்னு கேட்கிறாரு. இந்த சின்ன குழந்தை, 13 வயசு குழந்தை, அம்பேத்கர் இந்த நாட்டுக்காக நிறைய செஞ்சிருக்காரு, அதனால நாங்கள் அவரை கொண்டாடுறோம். ராமர் என்ன செஞ்சாரு?
தேவையாயா? பெரியவங்களாவது சட்டத்துக்கு பயப்பட்டு, கைதுக்கு பயந்துக்கிட்டு, கருத்துரிமைக்கு பயந்துக்கிட்டு அமைதியா இருப்பாங்க. அது பச்சை குழந்தை மட்டும் இல்லை, புத்திசாலி குழந்தை. நொட்டாங்கையில் அடிச்சுட்டு பாருங்க. ஐயா அம்பேத்கர் நாட்டுக்கு நல்லது செஞ்சாரு, அரசியல் சாசன சட்டம் கொடுத்தாரு, ஊருக்கு உதவுனாரு, இடஒதுக்கீடு கொடுத்தாரு. இங்க ராமர் என்ன கொடுத்தாருன்னு கேட்கிறார். நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாரு அவரு. கோயில் முக்கியமா பள்ளிக்கூடம் முக்கியமா? பள்ளிக்கூடம் தான் முக்கியம், பள்ளிக்கூடம் தான் முக்கியம். சரி, கோயிலுக்கு போனா என்னதான் ஆகும்? எதுக்கு கோயிலுக்கு போக கூடாது? கோயிலுக்கு போனா என்ன ஆகும் அப்படின்னு கடைசியா கேட்கிறாரு. ஏங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகாம கோயிலுக்கு போயிட்டு இருந்தா நாளைக்கு 2 ரூபா கூட 5 ரூபா கூடன்னு பிச்சை எடுத்துட்டு இருக்கணுங்க. நொட்டாங்கையில் அடிக்கிற அந்த குழந்தை
विद्यालय जरूरी है, मंदिर जरूरी है?
विद्यालय जरूरी है।
सारे देश तो सुबह सुबह लोटा लेके चले जाते हैं और बोलते हैं कि भगवान हमारी मनोकामना पूरी कर दो, सूर्य देव को जल चढ़ा देते हैं।
हम नहीं जाते ना, वो बेवकूफ है ना सर।
अरे नहीं, पूरी कर दो।
हम तो नहीं चढ़ाते सर, हम अपने गुरु को पूछते हैं, अपने मम्मी बाप को पूछते हैं।
பிச்சை எடுத்திருக்காங்க. வாரணாசியே வரிஞ்சு கட்டி ஓட விட்டுருக்கான். மோடி தொகுதியை பதற வச்சு கதற விட்டுருக்கான் ஒரு பொடி பையன். கடைசியில் கேட்டிருக்காங்க, அம்மா இவ்வளோ பேசுறியே, நீ யாரு, எந்த ஊரு அப்படின்னு சாதியை கேட்டிருக்காரு. ஏன்னா அங்கதான் ஜாதியை சர்வசாதாரணமாக கேட்பாங்களே. கேட்டவுடனே அவர் ஒரு சாதி சொல்றாரு. அந்த சாதி பட்டியல் இனத்தில் வரக்கூடிய ஒரு சாதியா. உடனே அந்த பையன் தெளிவாக சொல்றான், எனக்கு இதில் அசிங்கம்லாம் இல்லைங்க, எனக்கு ஒரு சாதி நீங்கள் சொல்றீங்க, நான் ஏன் அசிங்கப்படணும்? எனக்காக நான் ஏன் அசிங்கப்படணும்? நான் படிப்பேன், பெரிய ஆளாக வருவேன், கம்பீரமாக நிற்பேன், நான் ஏன் அசிங்கப்படணும்னு கேட்குறான். எனக்கு பயங்கர ஆச்சரியமா போச்சுங்க. காவிகளை கழட்டிட்டு அடிக்கிறதுக்கு சரியான ஆளுகளை அங்க அம்பேத்கரியம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. நான் பல முறை சொல்லியிருக்கேன். இந்த மாசமே பல வீடியோக்களை நம்ம பேசியிருக்கோம். வடக்க அம்பேத்கர் இயக்கம் வீறு கொண்டு இருக்கிறது. ரொம்ப அழகா கிராமம் கிராமமா போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. கல்விக்கான வேலைகளை முன்னெடுக்கிறாங்க. கடுமையான உழைப்பை அங்க போடுறாங்க நம்ம தோழர்கள். அம்பேத்கரிய இயக்கம் அங்க மிகப்பெரிய வேலையை செய்து பெரியாரை கொண்டு போய் அங்க மக்கள்கிட்ட சேர்த்துட்டு இருக்க அம்பேத்கர் இயக்கம் அப்படின்னு நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன். இன்னைக்கும் இந்த குழந்தை படிப்பா பக்தியா அப்படின்னா படிப்புன்றான், ராமனா ஸ்கூலா அப்படின்னா ஸ்கூல் தான் அப்படின்னு சொல்ல வைக்கக்கூடிய அறிவை, ஞானத்தை, பகுத்தறிவை அந்த குழந்தைகளுக்கு அம்பேத்கர் இயக்கங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப ஏழையா இருந்தா உருட்டலாம், அடிக்கலாம், மிரட்டலாம், தூக்கி எறியலாம்னு நினைக்கிற காவிகளுக்கு சங்கூத ஆரம்பித்திருக்கிறார்கள் நம்முடைய குழந்தைகள். இதுதான் தொடக்கம்.